அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நான் என்ன ஐடியா பண்ணுறேன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன் போடலான்னு இருக்கேன். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது பஞ்சாங்கமும் உங்களோட ராசிக்கும் பலன் வரா மாதிரி இருக்கும். ஒரு 3 நிமிஷம் வீடியோவாக இருக்கும். ஏன்னா பெரிய வீடியோவாக போட்டால் இதில் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அதனால் ஷார்ட்ஸ் மாதிரி எல்லா ராசிக்கும் தனித்தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பை தவற விடாமல் உங்களோட ராசி பலனை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது உதவியாக இருக்கும். பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா 25/5/2025 வைகாசி மாதம் 11ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா திரையோதசி திதி பகல் 3:51 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சதுர்தசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் 11:10 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பரணி நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் 11:12 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரபலரிஷ்ட யோகம் இருக்குது. மாத சிவராத்திரி விரதம், சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:41க்கும் சூரியன் மறைவு மாலை 6:30க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:15 முதல் 8:15 வரை இருக்குது. மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 10:15 முதல் 11:15 வரை. மாலை இரவு 1:15 முதல் பகல், அதாவது பகல் 1:15 முதல் 2:15 வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4:30 6 ராகு காலம். ஆனால் 4:54லேருந்து 6:30 வரைக்கும் இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா, சாரி, இது வந்து யமகண்டம் பார்த்தீங்கன்னா 12:05 முதல் 1:42 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 3:18 முதல் 4:54 PM மாலை வரைக்கும் இருக்குது. இப்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை செய்யலாம். உதாரணத்துக்கு புதுமனை புகிறது, மாடு வாங்க, வெளிநாடு போகிறதுக்கு, தாலி செய்ய, திருமணம் செய்கிறது, கணவன் மனைவி சாந்தி முகூர்த்தம் செய்கிறது, விதை விதைக்க, நோயாளிகளை மருந்துண்ண வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நிம்மதி, ரிஷப ராசிக்கு இழப்பு, மிதுன ராசிக்கு பாசம், கடக ராசிக்கு ஆக்கம், சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு இன்பம், துலாம் ராசிக்கு அன்பு, விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுஷ் ராசிக்கு இரக்கம், மகர ராசிக்கு அச்சம், கும்ப ராசிக்கு ஜெயம், மீன ராசிக்கு கோபம். அதாவது நாளை பொறுத்தளவுக்கு சராசரியாக தான் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரியே இருக்கும். குடும்பத்தில் சுப செய்திகளும் வரும். அதே மாதிரி உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிற மாதிரி வழிவகுக்கிறது நல்லது. மனைவி வழி உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களுக்கு சராசரியை விட கொஞ்சம் இன்னைக்கு நல்ல நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போங்க. சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறம்பட செயலாற்ற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒழுங்கான முறையை பயன்படுத்தி திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் தான் வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு வேலையிலையும் அவசரப்பட்டு பதட்டப்படாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கலவையாக தான் இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் துணக்கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சில பிரச்சனைகளையும் சொல்லி அவங்களையும் டென்ஷன் ஆக்காமல் நாளை அமைதியாக கொண்டு போக முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் திட்டமிட்டு பயனுள்ள வகையில் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனம், விரயமாகாமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அஜீரண கோளாறு ஏற்பட மட்டும் வாய்ப்பு உண்டு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக எதிர்பார்க்க வேண்டாம். இது தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் வந்து முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் தடையும் தாமதங்களும் காணப்படும். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுங்க. மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வாக இருக்கும் போது பாட்டு கேட்கறது, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது நல்லது. உங்களோட பசங்க பார்த்தீங்கன்னா, உங்களோட குணமறிஞ்சு நடந்துக்கிறது ஒரு அளவுக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகளுக்கு உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு பொறுமையை, சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்து போனீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகும். கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து தட்டி கொடுத்து வேலை வாங்குறது அவசியம். திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தொழிலில் கொஞ்சம் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவு இல்லை. தேவையில்லாத மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயங்கள் அதே மாதிரி உங்களோட பழைய பிரச்சனைகளை கிளறாமல் இருந்தீங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு வாய்ப்பை நீங்களே ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டை புதுப்பிக்க பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. செலவு கட்டுப்படாத போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்வலி, முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதும் உடலை அமைதியாக வச்சுக்க ஓய்வு எடுக்கிறதும் நல்லது. அடுத்த ராசி மிதுன ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு சந்தோஷமான தருணங்கள், உறவினர்கள் வருகையாலையும் சரி, குடும்பத்தில் நண்பர்களோட வருகையாலையும் சரி, விஷயங்கள் நிறையவே நல்லா உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பசங்க ஆதரவாக இருப்பாங்க. நாள் வந்து சீராக போகும். உங்களோட அமைதியான மனநிலை எல்லா விஷயத்துக்கும் உறுதுணையாக இருக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை இன்னைக்கு நீங்கள் எடுக்கலாம். உறவினர்கள் வழியில் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்திலையும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. கொடுத்த கடன் ஒரு சிலருக்கு திரும்ப வர்றது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நினச்ச காரியங்கள் எல்லாமே நினச்ச மாதிரி நடக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கஸ்டமர்களுக்கு கிட்டேருந்து நல்ல ஒரு உங்களோட திறமைக்கும் தொழிலுக்கும் நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சிக்கு உண்டான முயற்சிகளை நல்லாவே முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நாளை வந்து பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு நாளுன்னு சொல்லலாம். 2 பேரும் வெளியில் போகிறதுக்கும் இனிமையாக நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெளிப்படையாக உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிறத காண முடியும். சந்தோஷமான தருணங்கள் நிறையவே உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி அதிகமாகவே இருக்குது. எதிர்பார்த்த எதிர்பாராத பண வரவு இருக்குது. இன்றைக்கி புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கவும் அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு ஆரோக்கியமும் நல்ல ஒரு தேக நிலையும் உங்ககிட்ட இருக்குது. சந்தோஷமான நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு நல்ல கொஞ்சம் முன்னேற்றமாக தான் இருக்குது. இருந்த பிரச்சனைகள்லாம் குடும்பத்திலேருந்து விலகி ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்கள் வந்து வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு நல்ல ஒரு அமைப்பான நாளாக தான் இருக்குது. வியாபாரத்துலேயும் சரி, தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு லாபகரம் கிடைக்கக்கூடிய நாள். புத்துணர்ச்சியும் உங்ககிட்ட உறுதியும் நிறையவே இன்றைக்கி இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு லாபத்தை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
தொழில் விஷயமா வெளியூர் பயணம் போகிறதுக்கோ இல்லைனா வெளியூர் தொடர்புகள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலைவாய்ப்போ இல்லைனா புதிய ஆர்டர்களோ தொழிலில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய கஸ்டமர்கள் அதிகமாக ஆக நாள் முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே போகும். உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நேரத்துக்கு வேலைகளை முடிச்சுட்டு நல்ல ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருப்தியாக இன்றைக்கி வேலைகளை சந்தோஷமாக செய்வீங்க. உங்களோட செயல்பாடு உங்களுக்கே திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை, சந்தோஷமான தருணங்கள், நல்ல ஒரு உறவில் மதிப்பையும் உணர்ந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பண தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கையில் போதுமான பணம் இருக்குது. சேமிப்பும் அதிகமாக தான் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உபரி பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக கடகராசிக்கு போகும். அடுத்த ராசி சிம்ம ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலை ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி கூடும். இருந்தாலும் பிரச்சனைகளும் கூடவே வரும். செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்துக்காக தொகை செலவிடுற மாதிரி இருக்குது. சிக்கனமான செயல்பட்டீங்கன்னா கடன் படாமல் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்கும். நாள் கொஞ்சம் சாதகமாக இல்லை, படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துக்கிட்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். சுற்றி இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் இல்லைன்னா புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் பெண்கள் வழியில் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாள் கொஞ்சம் கலவையாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்க கூட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக சூழ்நிலைக்கேற்ப கையாள வேண்டியது அவசியம். பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் ரொம்பவே தேவை. திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக தேவை. முன்கூட்டியே பிளான் பண்ணுங்கள். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டு செலவுக்காகவும் இல்லைன்னா வந்து வீட்டோட புனரமைப்பு மற்றும் வளர்ச்சி குறித்து உங்கள் அம்மாவோடையும் மனைவியோடையும் பேச முடிவெடுக்கிற மாதிரி இருக்குது. அதை வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதம்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுமூகமாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அந்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி கிடையாது. தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, உயர் அழுத்தம், அதாவது ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே மந்த நிலை தான் இருக்குது. நாளே உங்களுக்கு ஒரு மாதிரி வேண்டா வெறுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தேவையில்லாமல் அடுத்தவங்க மேலே கோவப்படுற மாதிரி இருக்குது. பொறுமை அவசியம். அதே மாதிரி மனசில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அசௌகரியங்களை உணர்கிற மாதிரி இருக்குது. மனசில் நிம்மதியில் கவலை அதிகமாக இருக்கும். உங்களோட கவலை மற்றும் பாதுகாப்பு இல்லாத மனநிலை காரணமாக உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரி இருக்குது. அதை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். நெகட்டிவ் எண்ணங்களை தேவையில்லாமல் தவிர்த்துட்டு பாசிட்டிவாக நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை தைரியத்தோடையும் பாசிட்டிவாகவும் தொழிலை கவனிக்க வேண்டியது அவசியம். வேலை போகலை, வியாபாரம் ஆகலைன்னு வருந்தி உட்கார்ந்திங்கன்னா அது அப்படியே தேங்கி தான் நிற்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோட உங்களோட தொழிலை கவனிச்சிங்கன்னா உங்களோட தடைகளை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட துணையை சமாதானப்படுத்துகிறதோ இல்லைனா துணை கூட கேஷுவலாக பழகிறதோ இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்கள சந்திக்கிறத தவிர்த்துக்கிறதோ இல்லைன்னா அதிகமான வாக்குவாதங்களை தவிர்க்கிறதோ நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கண்காணிங்க, இல்லைன்னா வந்து செலவுகளை மொத்தமாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்னொரு நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. அத்தியாவசிய செலவுகளுக்கு பிரச்சனை கிடையாது. அனாவசிய செலவுகள் வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டம் காரணமாக ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசி. உங்களோட ராசிக்கு இன்னைக்கு நாள் முழுக்க சாதகமான பலன்கள் உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் சந்தோஷமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. நாள் சீராக இருக்கும். திருப்தி கிடைக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் சாத்தியங்கள் உண்டு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. நாளை வந்து சிறப்பாக கையாள வேண்டியது அவசியம். பசங்க பொறுப்போடு நடந்துக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் ஆலோசனை பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வராத கடன்கள் வசூலாகிறது மனசுக்கு சந்தோஷம். புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை நீங்களே உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வேலைக்கு உங்களோட தொழிலுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியான சந்தோஷமான மனநிலையை கொடுக்கும். விரும்பி உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் சிறப்பாக செய்வீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்னைக்கு தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல முடிவுக்கு வர்றதுக்கு, நல்ல முடிவெடுக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட வாழ்க்கையோட எதிர்காலத்துக்கு தீர்மானிக்க இன்னைக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்கள சந்திக்கிறது மூலிமா நல்ல ஒரு இனிமையான தருணங்கள் இருக்கும். சந்தோஷமான தருணங்கள் நாள் முழுக்க உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். உங்களை முகத்தில் உற்சாகமும் நல்ல ஒரு சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலை உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆற்றலும் மன அமைதியோடு இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். அது மூலிமா சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும். உங்களோட புதிய முயற்சிகளுக்கு கூட பிறந்தவங்க ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மிகவும் நல்ல நாளாக தான் இருக்குது. புதிய நண்பர்கள் மற்றும் அவர்கள் அவங்களோட ஆதரவு கிடைக்கும். அது உங்களுக்கு பயனுள்ள முன்னேற்றத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. மனசில் சில மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளும் கிடைக்கும். தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மனசை சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண உதவிகள் கிடைக்கிறதும், தர்ம காரியங்கள் செஞ்சு மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலனும் முன்னேற்றமும் கிடைக்கும். தெளிவான நாளாக, சந்தோஷமான நாளாக இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஓய்வு இல்லாமல் உழைப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சவாலான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகளை பயன்படுத்தி நாள் முழுக்க நல்லாவே வளரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திருப்தியான வேலை தொழில் லாபமிக்க நாளாக தான் இருக்குது. வரவு நல்லா இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட சிறந்த உறவு இன்னைக்கு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசலாம். எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்கள் தீட்டலாம். இனிமையான தருணங்களை அனுபவிக்க ஒன்றா வெளியில் போயிட்டு வர்றது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு இருந்தாலும் பணத்தை கவனமாக கையாண்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டும் சுப செலவுகள் தான் இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதிகமாக நீர் பருகுங்க. உஷ்ணம் இல்லைன்னா வெயில் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. தேவையில்லாத உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியம். நாள் முழுக்க இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களை வச்சுக்கிட்டு உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா நாள் உங்களுக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கும். கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் தொழிலில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படத்தான் செய்யும். பெரிய மனிதர்களோட ஆதரவால் புதிய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா கடன் படாமல் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோடையோ கீழே வேலை செய்கிறவங்களோடையோ தொழிலில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலை சம்மந்தமாக தொழில் சம்மந்தமாக சில பதட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தில் இருக்கிற பதட்டம் வேலையில் பார்க்க எடுத்துட்டு போகாதீங்க. வேலை வேற குடும்பம் வேறன்னு பிரித்து பார்க்கறது நல்லது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இருக்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒதுங்கி இருங்க, அமைதியாக இருங்க. விட்டு கொடுத்து போக முடியும்னா கூட இருங்க. இல்லைன்னா ஒதுங்கி நீங்கள் தனியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாக இல்லை. பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கூடுதல் செலவுகள் இல்லைன்னா கூடுதல் விரயங்களாக வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். நிதானமாக பொறுமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். தூக்கம் இல்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நாள். பணவரவு சுமாராக இருக்கும். இருந்தாலும் சுபம் காரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பணம் வந்தாலும் சரி பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. முன்னாடி சாதகமான நாள் இல்லைன்றதுக்கு சாதகமான நாளுன்னு சொல்லிட்டேன். கூட்டாளிகளோட ஆலோசனைகளால் கொஞ்சம் வருமானம் கூடும்.
கடன் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நாள் முழுக்க துடிப்பாக இல்லை, நீங்களே உங்களை துடிப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆன்மீக காரியங்களில் மற்றும் பிரார்த்தனைகளில் உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு நீங்களே ஒரு செயல்களை, பிடிச்சமான விஷயங்களை செய்கிறது நல்லது. பொறுமையும் உறுதியும் மற்றும் அனுசரித்து போகும் அணுகுமுறையும் இன்றைக்கி நாள் முழுக்க தேவைப்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு, வேலையை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. வேலை அதிகமாக தான் இருக்குது தொழிலில். அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட, கீழே வேலை செய்கிறவங்களோட, பார்ட்னர்களோட பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அதிக நேரம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க, அனுசரித்து போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் குறைவு, வரவு கம்மி, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணம் எதிர்பார்த்த பணம் கிடைக்க வாய்ப்புகள் குறைவு. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரிலாக்ஸாக மனசை வச்சுக்க வேண்டியது அவசியம். கோயிலுக்கு போயிட்டு வர்றது அவசியம். அடுத்த ராசி கும்பராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சிறப்பான நாள். பசங்களால் சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் வரும். அதே மாதிரி புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வருமானம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் அதிகமாக உண்டு. சின்னதாக இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாள். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம். அதே மாதிரி உறவினர்கள் வருகை, குடும்பத்தில் சந்தோஷம், குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால மகிழ்ச்சியான சந்தோஷங்கள் இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்புகள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக வேலை செய்கிறதுக்காக இன்னைக்கு நாளை பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். உங்களோட தொழிலில் சிறந்த பலனை காணக்கூடிய விதமாக இருக்கும். நல்ல ஒரு பாராட்டும் பேரும் எடுக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுக்க சாதகமாகவே போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சிகரமானதாக ஆக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். தனக்கூட வெளியிடங்களுக்கு போகிறதும், உங்களை நீங்களே புத்துணர்ச்சியாக உறவுகளை சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக தான் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாக உயர்றதை நீங்களே பார்க்குற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் சின்ன சின்ன முதலீடு செஞ்சு சேமிக்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. எந்த ஒரு அதிகமான திடத்தோடு இருப்பீங்க. மகிழ்ச்சியான நாளாகவே கொண்டு போகலாம். அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள், குடும்பத்தில் சின்ன சின்ன பெரிய செலவுகள் மூலிமா பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் வீட்டில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. நாளை பெருசாக சாதகமாக எதிர்பார்க்க வேண்டாம். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் நாளை சாதகமாக வச்சுக்கிறதுக்கு பொறுமையை நிதானமும் ரொம்பவே அவசியம். வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபம் இல்லைனாலும் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் வழியில் அனுகூலமான பலன்கள் அலைச்சலுக்கு பின்னாடி கிடைக்கும். நாளை பொறுமையாக கண்டு போங்க. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி நாளில் உறவுகளுக்குள்ள நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. தொழிலில் வேலை செய்கிற இடத்துல பொறுப்புகள் சுமக்க வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்களை நீங்களே முன்னாடி நின்று செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகளும் பண பாக்கிகளும் நிற்கிறது மனசுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி வெளியில் இருக்கிற பிரச்சனைகளை துணைக்கிட்ட காட்டி கோபத்தை ஏற்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதங்கள் விவாதங்கள்லாம் பண்ணாதீங்க. துணையோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத செலவுகள். கண்டிப்பாக செலவுகளை கண்காணித்து விழிப்புணர்ச்சியோட பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் இருக்கிற பதட்டம் காரணமாக கால்களில் உடல்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு ஓய்வெடுக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாள்களில் லைவ்கள் நிறைய வரும். அது எப்போ வரும் எப்படி வரும்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா பொது பலன்களில் சொல்கிறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. ஷார்ட்ஸ் வீடியோ வரா மாதிரி இருக்கும். எல்லா வகையான வீடியோஸையும் பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க.
பெரிய வீடியோஸுக்கு வந்து வியூஸ் அதிகமாக வரதில்லை. ஏன்னா நீங்கள் யாரும் ஷேர் பண்ணுறதில்ல. உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. இது சுயஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க WhatsAppல் மெசேஜ் பண்ணி உங்களோட பிறந்த விவரங்கள் கொடுத்து கட்டணம் கட்டி பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களோட எதிர்காலத்தை வழிவகுக்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சுயஜாதகம் பார்த்து லைஃப்பை மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.